Welcome to village rider vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து லொட்டேட்டர் மாட்டிட்டு கிளம்பிட்டோம். சின்ன லொட்டேட்டரை சின்ன லொட்டேட்டர் மாட்டிட்டு போய் ஒரு ஒரு ஏக்கரா வந்து செம்மண் காடு ஓட்ட போகிறோம். கடைசியாக ஓட்டின காடு வீடியோன்னு தான் நினைக்கிறேன். அஞ்சு நாளுக்கு அப்புறம் ஒரு வேலையும் இல்லை, திருப்பி அதே காடு தான் ஓட்ட கூப்பிட்ருக்காங்க. அஞ்சு நாளாக சும்மா தான் இருந்தேன். சும்மா ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு ஷார்ட்ஸுக்கு ஏதாவது தேருதான்னு பார்த்துக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்துட்டோம். அஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பெரிய தேட்டருக்கு வேலையே வந்திருக்குது. பத்தாவதுக்கு எல்லாம் மழை பெய்யுது. இன்றைக்கி கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா மானம் மோடத்தோடு தான் இருக்குது. மழைகள்லாம் வருமா என்னமோ தெரியல. சின்ன லொட்டேட்டர் மாட்டியாச்சு. நேற்றுக்கு எங்களுது ஒரு அரை ஏக்கரா வாட்டரை ஓட்டியிருப்பாராட்டுக்குது எங்கள் அப்பா. நேற்றுக்கு நான் பழனி போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் அது மட்டும் ஓட்டிகிட்டு இங்கே காட்டிலேயே வண்டி நிறுத்திட்டாரு. டீசல் போதுமான அளவு இருக்குது, இதில் ஓட்டினாலே போதும். ஆல்ரெடி ஓட்டின காடு தானே. சரி வாங்க காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காட்டுக்கு வந்தாச்சு. காட்டுக்கு வந்துமே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு நான் ஓட்டி ஆறு நாள் இருக்கும், ஒரு வாரம் இருக்கும். வீடியோ போட்டு அஞ்சு நாள் இருக்கும். ஒரு நாளுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ போட்டேன். காடு ஏகத்துக்கு புல்லு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி ஓட்டி ஏதோ கிடங்கு ஓட்ட சொன்னாங்க. அதுதான் நம்ம கிடங்கு கலப்பு வேறு ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்கேன், இன்னும் தரல. இன்னும் ரெண்டு நாள் ஆகுனாங்க. சரி அதனால் ஏர் மாட்டில் வச்சு போட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. காட்டுக்காரர் வரணும், அதுக்கோசரம் வெயிட்டிங். இல்லை அப்படியே ஓட்ட ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஓரத்துக்கால பிடிச்சி அப்படியே ஓட்ட ஆரம்பிக்கிறேன். ஃபினிஷிங்கை பார்த்தா தெரியும், அப்படியே பக்காவாக இருக்குது. பாஞ்சாயிரம் அப்படியே போயிட்டுருக்கிறான் போடு போடுன்னு. ஓட்டுறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. பத்தாவதுக்கு மழை பெஞ்சு எல்லாம் ஈரம் கச்சிதமாக இருக்குது. மழை பெஞ்சு மண் அமுந்ததுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குது. அப்படியே போ அப்படியே இறங்கி போகுது பின்னாடி வீல. ஆர்பிஎம் ஒன்றும் பெருசாக ட்ராபேஜ் இல்லை, அது பாட்டு போயிட்டுருக்குறான். அவ்வளோதான். மேலே ரெண்டு வயல் ஓட்டியாச்சு, கீழே பெரிய கடைசி வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு அஞ்சு ஆறு சுற்று தான் வரும். ஆறு சுற்று டு அஞ்சு சுற்று தான் வரும். அவ்வளோதான், காடு முடிஞ்சிடும்.
ஃபினிஷிங் தான் அப்படியே பழமாட்டம் இருக்குது. கீழே இறங்கி பார்க்கலாமா எப்படி தான் ஓடுதுன்ட்டு. லிவரெல்லாம் செட் பண்ணியாச்சு. மாலை வேற பிச்சு போட்டுட்டு ஓடுறதெல்லாம் நல்லா தான் ஓடுது. என்ன கிராஸாக ஓடுது. அதுக்கு யாரும் ஆளுங்க இல்லைப்பா வீடியோ எடுக்க. எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்ட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஒரே வயல் அப்படியே நெட்டுக்கு நெட்டாக. கடைசி வீடியோவும் இந்த காட்டை தான் ஓட்டி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, உழவே இல்லை. உழவு இருந்தால் தானே வீடியோ எடுத்து போட முடியும். அவ்வளோதான், இந்த கடைசி ஒரு கால் இதை ஓட்டினா நாம் கிளம்ப வேண்டியதுதான். ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதெல்லாம் நம்ம ஃபினிஷிங்லாம் யாரும் கொண்டு வர முடியாது. அப்படியே அப்படியே பூ மாதிரி இருக்கும். சரி, இந்த ஒரு காலையை ஓட்டிட்டு அங்கே மேலே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காட்டெல்லாம் ஓட்டியாச்சு. நானும் கிளம்பிட்டேன். அவ்வளோதான், இவரை ஃபுல்லாக தூக்கி விட்டுரு. அவ்வளோதான், காட்டை ஓட்டிட்டு கிளம்பியாச்சு. ஒரு வாரமாக ஒரு வேலையுமே இல்லை, சும்மா வெட்டியே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தான் ஓட்டுறதுக்கு வந்துக்குது. கிளைமேட்டு பாருங்கள், அப்படியே இந்த ஒரு வாரமாக எங்கள் ஊர் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே மோடமாக ஜில்லுன்னு லைட்டாக நாலு ப நாலு மழை விழுவுது. சூப்பராக இருக்குது. இது வேற இந்த வண்டியில் இருக்கிற மண் வேற எல்லாம் வீட்டில் இருக்கிறது வேற விழுவோம். ஏய் ஏய் ஏய். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிந்தது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.